என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து அருணை வந்து காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவிட்ட வந்து முத்து வந்து சொல்கிறா. இதை கேட்டு மீனா வந்து சந்தோஷப்படுறாங்க. நிஜமாக சொல்கிறீங்க? ஆமாம், 2-3 பேர் சேர்ந்து அருணை வந்து அடிச்சிட்டாங்க. நான் மட்டும் அந்த நேரத்தில் போகலன்னா பாவம் தலையில் வேறு அடிபட்டுச்சு, அப்புறம் காப்பாற்றினேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி எடுத்து கொடுத்தேன், ஆனால் அதை கூட குடிக்கல, வேகமாக ஒரு நன்றி கூட சொல்லாமல் போயிட்டாரு. நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு வந்து சீதா இதை பார்த்துட்டு மீனா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து கிறிஸ்து வந்து அடிக்கவே போயிடுறாங்க. ரோகிணி ஒழுங்கா ஸ்கூலில் இருக்க மாட்டேன், எப்போ பாரு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு உன்னால் பெரிய தொல்லையாக இருக்கு, நானும் எங்காவது பாட்டி மாதிரியே சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறேன் சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து சொல்கிறான், இந்த பாரு அவள் என்ன வேணால் சொல்கிறான், அம்மா வந்து சொல்கிறாங்க, அம்மா உனக்கு வேண்டாமா, ஸ்கூலில் ஒழுங்காக படிக்கணும், எதையாவது பிரச்சனை பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஒழுங்காக படிக்கணும், நீ ஏதாவது வந்து சொல்லாத என்ன. அதுக்கப்புறம் கிறிஸ் வந்து அழுறான். அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிடுறான். நீ ஒழுங்காக படிக்கணும், எப்போ பாரு தொந்தரவு பண்ணக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லி சரி என்னை கொண்டு விட்டுருவேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறா. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து சமாதானமாக எங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷோரூமுக்கு வந்து யாரோ வராங்க. ஷோரூமுக்கு வந்து மனோஜ் ஷோரூம் காட்டும்போது திறப்பு விழா வந்தபோது நான் இங்கெல்லாம் இருந்தேன், அதெல்லாம் வந்து ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. அதில் ஒரு கிறிஸ் இருந்தால் இதை பார்த்துட்டு வரணும், ஐயோ இந்த கிறிஸ் மட்டும் இருக்குது தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். அந்த மனோஜ் அந்த ஃபோட்டோவை டக்குன்னு அந்த ஃபோட்டோவை வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து ரோகிணி எடுத்துடுறாங்க. அதை எடுத்து கிழிச்சு போட்டுறாங்க. இதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே நேராக அருண் வந்து பார்த்தா சீதா வீட்டுக்கு நேராக வந்து சீதாட்ட போய் சொல்கிறாரு, நான் அதான் நான் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறேன்ல, இந்த முத்து நீ நினச்சி ஏதோ ரொம்ப நல்லவன் அக்கா புருஷன் சொல்கிறவன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா, ஆளை வச்சு என்னை அடிக்க வச்சிருக்கான், அவங்க வந்து அடி அடின்னு அடிச்சு தான் வந்திருக்கான், ஆனால் நீ நம்ப மாட்டான், நான் சொன்னால் நீ நம்பவா பாரு, உனக்கும் அக்கா மாமா தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறான். அப்படிலாம் இல்லை, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. உடனே சொல்கிறாரு, அடப்பாமே அப்படியே ஆமாம் அவன் தான் ஆளை வச்சு என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நான் சரிங்க அப்படியே அவள் அம்மாட்டையே வந்து சொல்லி ஒரு நம்ப வச்சிடறாரு, ஒரு பொய் சொல்லி நம்ப வச்சிடறாரு. இருந்தாலும் சீதா ஏன் இப்படி மாமா அப்படிலாம் செய்ய மாட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி இதை நம்ம வந்து இப்படியே விடக்கூடாது, கண்டிப்பாக அக்கா கிட்ட வந்து நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன சீதா எப்படி இருக்க என்னன்னு கேட்குறாங்க. கேட்டோடனே அவள் வந்து சொல்கிறா, இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து முக்கியமான ஒரு விஷயம் பேசணுக்கா சொல்லுவாங்க. சொல்லு, நான் இப்போ வேண்டாம், நான் நேரில் தான் வந்து பேசணும், நீ நேரில் வர முடியுமா கேட்குறாரு. சரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் நேரில் அங்கே நீ வர முடியுமா அப்படி கேட்குறாரு. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த இடத்துக்கு வாக்கா, நான் கூட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. சரி வரேன்டாங்க. இருந்தாலும் சீதா வந்து குழப்பம் வர்றாங்க. மாமா ரொம்ப நல்லவர், அருணும் வந்து நல்லவர் தான், ஐயோ பொய் சொல்ல மாட்டார், எனக்கு ஒரு குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து சந்தோஷப்படுறாரு. எப்படியோ சீதா மனத்தில் வந்து நம்ம ஒரு கெட்ட விதையை வந்து வச்சுட்டோம், இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா சீதாவுக்கும் மீனாவுக்கும் சீக்கிரமாகவே சண்டை வந்துடும். சண்டை வந்தோடனே முத்து மீனா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருவாங்க. சீதாவை எப்படியா நம்ம தனியாக கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து அவ குடும்பத்தை கூட இல்லாமல் பிரிக்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாரு. அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்து குழப்பமான மனநிலையில இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா சீதா அக்கா தங்கச்சிக்குள்ளே வந்து சண்டை வருமா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா முத்துவை பற்றி பேசினா மீனாக்கு கண்டிப்பாக வந்து கோவம் வரும், ஏன் புருஷனை பற்றி எப்படி நீ பேசுவேன்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அதே சமயம் சீதாவும் அருணை விட்டு கொடுக்க போதில்லை. இப்படி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.